கோவை மதுக்கரை மஞ்சப்பள்ளம் ஆற்றில் ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து மிதப்பதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மதுக்கரை அருகே செல்லும் ஆற்றுப்பாதை பள்ளத்தில் தேங்கியிருந்த நீரில் ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து கரை ஒதுங்கி வருகின்றன. இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, இந்த பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் தொழிற்சாலையில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் மஞ்சப்பள்ளம் ஆற்று நீர் வழிப்பாதையில் கலப்பதால் நீர் மாசு ஏற்பட்டு மீன்கள் இறந்துள்ளன. எனவே மதுக்கரை நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு இதுபோன்ற சம்பவம் மேலும் தொடராமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தின் வடக்கு பகுதி டிக்கெட் கவுண்டர் முன் அறிவிப்பு இன்றி இடமாற்றம் செய்யப்பட்டதால் ரயில் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். மழை பெய்வதால் மின் தேவை குறைந்துள்ளதாகவும், கோடை மழை காரணமாக வீடுகளில் ஏசி பயன்பாடு உள்ளிட்ட அனைத்து மின் சாதனங்களின் பயன்பாடும் குறைந்துள்ளதாகவும் மின்துறை தகவல் தெரிவித்துள்ளது. மதுரையில் கனமழை காரணமாக வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் தூங்கிக் கொண்டிருந்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். தமிழகத்தில் மே 20ஆம் தேதி அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று முதல் 5 நாட்களுக்கு தமிழகத்தில் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் மழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மக்களவை 6ஆம் கட்ட தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் 39% பேர் கோடீஸ்வரர்கள் என்றும் அவர்களின் சொத்து மதிப்பு சராசரியாக 6.21 கோடி ரூபாய் என்று ஜனநாயக சீர்திருத்த சங்கம் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற வழக்குரைஞர் சங்க தலைவராக மூத்த வழக்குரைஞர் கபில் சிபல் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். உச்சநீதிமன்ற வழக்குரைஞர் சங்கத்திற்கு புதிய தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடைபெற்றது. இதில் 6 பேர் போட்டியிட்டனர். அவர்களில் கபில் சிபல் 1066 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட மூத்த வழக்குரைஞர் பிரதீப் ராய் 689 வாக்குகள் பெற்றார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியதில் எந்தவித சலுகையும் காட்டப்படவில்லை என்று உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் சிறப்பு சலுகை அளிப்பதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் இந்த கருத்தை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர்.
மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் தங்களுக்குள் சுழற்சி முறையில் பிரதமர் பதவியை வகிக்க இண்டி கூட்டணி திட்டமிட்டுள்ளது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டிற்கு வலுவான பிரதமரே தேவை, ஆண்டுக்கு ஒரு பிரதமர் தேவையில்லை என்றும் அமித்ஷா கூறியுள்ளார். ஒடிசாவில் ஆளும் பிஜு ஜனதா தளம் மற்றும் பாஜகவினர் இடையே நடந்த மோதலில் பாஜக தொண்டர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். 7 பேர் படுகாயமடைந்துள்ளனர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள பாரத ராஷ்டிர சமிதி கட்சியின் சட்ட மேலவை உறுப்பினர் கவிதாவின் ஜாமீன் மனு மீது பதிலளிக்குமாறு சிபிஐக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை ஆண்டுதோறும் ஜூன் 1ஆம் தேதி தொடங்கி செப்டம்பர் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கும். தமிழகத்திற்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்காது என்றாலும் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யும். இந்நிலையில் நிகழாண்டு தென்மேற்கு பருவமழை ஒரு நாள் முன்னதாக மே 31ஆம் தேதி கேரளாவில் தொடங்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இடஒதுக்கீட்டை ரத்து செய்யவே மக்களவைத் தேர்தலில் 400க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற பாஜக முயற்சிக்கிறது என்றும், ஆனால் பாஜக 220 இடங்களுக்கும் குறைவாகவே வெற்றி பெறும் என்றும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய அமைப்பாளரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். அஸ்ஸாம் தடுப்பு முகாமில் எந்தவித குற்றப்பதிவும் இல்லாமல் அடைத்து வைக்கப்பட்டுள்ள 17 வெளிநாட்டவர்களை அவரவர் சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்குமாறு மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்தியில் முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின் போது பட்ஜெட்டில் முஸ்லிம்களுக்கு 15% நிதி ஒதுக்க அக்கட்சி விரும்பியதாக பிரதமர் மோடி கூறியுள்ளது முட்டாள்தனமானது என்று தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் சரத்பவார் விமர்சித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் மால்டா மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்த போது மின்னல் தாக்கி 11 பேர் உயிரிழந்துள்ளனர். மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை தினமான ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இண்டி கூட்டணி துண்டு துண்டாக உடையும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் நாந்தேட் மாவட்டத்தில் கோவிலில் பிரசாதம் சாப்பிட்ட 90 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு வெவ்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்த நிதியாண்டில் இந்தியா 4 டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்டும், ஜப்பானை விஞ்சி உலகின் 4வது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனைக் குழு உறுப்பினர் சஞ்சீவ் சன்யால் தெரிவித்துள்ளார்.
அமர்நாத் பனிலிங்கத்தை தரிசிப்பதற்கான யாத்திரை ஜூன் 29ஆம் தேதி தொடங்க உள்ளது. இதில் இந்தியா மட்டுமின்றி வெளிநாட்டு பக்தர்களும் பங்கேற்க வேண்டும் என்று ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா அழைப்பு விடுத்துள்ளார். மும்பையில் கடந்த திங்கட்கிழமை வீசிய கடுமையான புழுதி புயலில் 120 அடி உயர விளம்பர பலகை சரிந்து விழுந்ததில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 16ஆக உயர்ந்துள்ளது.